அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது kisankraft கம்பெனிலேருந்து வரக்கூடிய three fifty D, அதாவது முந்நூற்றம்பது டி என்று சொல்லக்கூடிய பேக் ரோட்டரி மாடலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மினிமம் ஒன்றரை அடி வரைக்கும் ஓட்டிக்கலாம். இதில் ரெண்டு செட்டு பிளேடு வந்துடும். ஒன்று களை வெட்டுறதுக்கு, இன்னொன்று மண் அணைக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பிளேடு வந்துடும் உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆறு ஹெச்பி பெல்ட் டிரைவ் இன்ஜின். அதாவது நீங்கள் மித்ததெல்லாம் பார்த்தது எல்லாமே அஞ்சு ஹெச்பி ஏழு ஹெச்பி பெட்ரோலில் தான் வந்துட்டு உங்களுக்கு பெல்ட் டிரைவ் வரும். இதில் ஆறு ஹெச்பி டீசல் இன்ஜின் கொண்டு உங்களுக்கு பெல்ட் டிரைவோடு வந்துடும். அதனால் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லாங் டேர்ம் யூசேஜுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி ஓட்டினா கூட உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது இந்த இன்ஜினில். ப்ளஸ் வந்துட்டு பெல்ட் டிரைவ்னால உங்களுக்கு மெயின்டெனன்ஸும் ஒன்றும் இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். இந்த வண்டியோட ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சொட்டு நீர் பாசனம்லாம் போட்டிருக்கிறீங்கன்னா அதில் இடத்துல அந்த இடத்துல வந்துட்டு ஓட்டலாம் நல்லாவே. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதோட டயர் அகலம் பார்த்தீங்கன்னா குறுகிய அகலம் தான். அதுவும் இல்லாமல் அதோட டயர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் டயர் தான் வரும் உங்களுக்கு. முந்நூற்றம்பதுக்கு ஆறுன்ற டயர் வரும். இதனால் என்ன ஒரு யூசேஜ்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த சொட்டு நீர் பாசன பைப்பெல்லாம் விட்டு ஏற்றுறவங்கிறப்ப ஒன்றும் ஆகாது உங்களுக்கு. இதே நார்மலாக பிளேடு மட்டும் விட்டுருவோங்கிறப்ப டியூப்பு கட் ஆகிடும். இதில் அந்த பிரச்சனை இருக்காது.